யோசித்த ராஜபக்ச கைது செய்யப்பட்டார். முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவின் மகன் யோசித்த ராஜபக்ச குற்றப்புலனாய்வு திணைக்களத்தினால் கைது செய்யப்பட்டுள்ளார். பெலியந்த பகுதியை வைத்து இன்று இருபத்தஞ்சு காலை அவர் கைது செய்யப்பட்டதாகவும் போலீஸ் ஊடக பேச்சாளர் புத்திக மனதுங்க தெரிவித்தார். கைது தொடர்பாக மேலதிக தகவல் விரைவிலே அறிவிக்கப்படும் என்றும் குறிப்பிடப்படுகின்றது. கதிர்காம பிரதேசத்தில் காணி ஒன்றின் உரிமை தொடர்பிலே யோசித்த ராஜபக்ச மீது குற்றம் சுமத்தப்பட்டிருந்த நிலையில் கடந்த ஜனவரி மூன்றாம் திகதி குற்றப்புலனாய்வு திணைக்களத்தினால் முன்னிலையாகிய வாக்குமூலம் ஒன்றினை பெற்றுக் கொடுத்திருந்தமை குறிப்பிடத்தக்கதாக இருக்கின்றது. அனைத்து ஆதாரங்களையும் திரட்டிய இந்த கைது நடந்ததாகவும் குற்றப்புலனாய்வினால் குறிப்பிடப்படுகின்றது.